இந்த ஒரு வளர்ச்சியை பொறுக்க முடியாத மோடி, ஊழலை ஒழிக்கணும் தானே நீ வந்த, நீ ஊழல் தான் செஞ்சிருக்கிறன்னு உன் மேல நான் வழக்க போடுவேன்னு சொல்லி அவர் மீது வழக்கை போட்டு அவருடைய துணை முதல்வரை கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக எந்த ஆதாரமும் இதுவரை கொடுக்கப்படவில்லை. இதுவரை டெல்லி உயர் நீதிமன்றத்தில் சாரி டெல்லி நீதிமன்றத்தில் எந்த எந்த சிபிஐ எந்த அமலாக்கத்துறை அரவிந்த் கெஜ்ரிவால் மீது வழக்கு போட்டதோ அந்த நீதித்துறை அந்த அவர்களே டெல்லி நீதிமன்றத்துக்கு வந்து நாங்கள் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் நூறு கோடி ரூபாய் லஞ்சம் வாங்கிட்டதா புகார் கொடுத்தவங்க, புகார் எஃப்ஐஆர் போட்டவங்களே சொல்றாங்க கிட்டத்தட்ட எழுபது கோடி ரூபாய்க்கு எங்கள்கிட்ட ஆதாரம் இல்லை அப்படின்னு டெல்லி டெல்லி நீதிமன்றத்தில் சொல்றாங்க. மீதி முப்பது கோடி ரூபாய், எழுபது கோடி, மீதி முப்பது கோடி எங்க இருந்து வந்துச்சுன்னு கேட்கிறப்ப அங்க தமிழ்நாட்டில இருந்து ரமேஷ் ராஜேஷ் சொல்லி ஒரு மார்வாடி ஒருத்தர் போய் டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவாலையும் அவர்களுடைய ஆம் ஆத்மி கட்சியிடம் முப்பது கோடி ரூபாயை கொடுத்ததாக சொல்றாரு. ஆக நீதிமன்றம் அதற்கும் பதில் சொல்லிவிட்டது. எழுபது கோடிக்கு சிபிஐ சிபிஐக்கும் அமலாக்கத்துறை சொன்ன எழுபது கோடியில இதுவரைக்கும் எந்த ஆதாரமும் கொடுக்கப்படவில்லை. அதே போல் இந்த முப்பது கோடி என்று சொல்லக்கூடிய இந்த முப்பது கோடிக்கும் எந்த ஆதாரமும் இதுவரை இல்லை என்று நீதி டெல்லியினுடைய நீதிமன்றம் ஓப்பனாவே தெரிவிச்சிருச்சு. இதுக்கு மேல என்னடா எங்களை அரெஸ்ட் பண்றீங்க? இதுக்கு மேல என்ன வேணும் உனக்கு? எந்த யோகிதையும் இல்லை. கொள்ளையடிக்கிற கும்பல் இந்த மோடி அமித்ஷா கும்பல் வந்து இந்த நாட்டை சுரண்டி கொண்டிருக்கின்ற ஒரு கூட்டம். இந்த கூட்டம் என்ன செய்யுதுன்னு சொன்னா, பாண்டு தேர்தல் தேர்தல் பத்திரம்னு ஒண்ணு சொல்லி, நல்லா கேட்கணும், தேர்தல் பத்திரம்னு சொல்லி தனியார் கம்பெனிகளை, கார்பரேட் கம்பெனிகளை எல்லாம் மிரட்டி இருக்கிறார்கள். கார்பரேட் கம்பெனி வந்து உங்களுக்கு ஃபண்டு கொடுக்கணும், டொனேஷன் கொடுக்கணும்னா ஏழு பர்சன்ட் தான் கொடுக்கணும். அது லாபம் உள்ள கம்பெனியா இருக்கணும். இருந்தால் ஏழு சதவீதம் அவர்கள் கொடுக்கலாம். ஆனால் இவர்கள் என்ன செய்திருக்கிறார் என்றால் நஷ்டத்தில் இயங்கியிருக்கின்ற கம்பெனிகள் எல்லாம் மிரட்டி, முதல் ரெண்டு நாளைக்கு முன்னாடி இபி இடி ரைடு போயிருக்கோம். மூணாவது நாள் பாண்டுக்கு ஐம்பது கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறான், நூறு கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறான், ஆயிரம் கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறான். இந்த அவர்கள் வாங்கிய அத்தனை கம்பெனிகளில் பெரும்பாலான கம்பெனிகள் நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற கம்பெனிகளில் இந்த மோடியும் பாரதிய ஜனதா கட்சியும் அமித்ஷா கூட்டம் இருக்கிறதே மக்களின் பணத்தை கொள்ளையடித்திருக்கிறார்கள். இந்த ஊழல் பேர்வழிகள் யாரை பார்த்து ஊழல்வாதிங்கிற, நீ யாரை பார்த்து கைது செய்யறங்கிற, சம்மன் கொடுத்தாங்கிற, சம்மன்னா விசாரணை, வாரண்ட்னா கைது. சம்மன் கொடுத்துட்டு விசாரணைக்கு வான்னு சொல்லிட்டு எங்க மணிஷ் சிசோடியாவை அழைச்சிட்டு போய் ஒரு வருஷமா பெயில் கொடுக்காம வச்சிருக்கிற. நீதிமன்றத்தை கூட தெரியல எனக்கு. அந்த நீதிமன்றம் கூட பிஜேபி வழக்கறிஞர் நீதிபதிகள் அணின்னு இருக்கோ என்னமோ தெரியல. அவர்கள் எல்லாருமே அவர்கள் ஒரு ஒரு சில நல்ல நீதிபதிகள் இந்த நாட்டில் இருக்கிறதுனாலதான் இந்த நாடு நல்லா போய்கிட்டு இருக்கு. சந்திரசூட் போன்றவர்கள் வந்ததுதான் இன்னைக்கு அவங்களுக்கு பெரிய தலைவலியா இருக்கு. ஆக இது எல்லாம் இது ஊழல் பேர்வரிகள், கண்டிக்கத்தக்கவர்கள். இது பாரதிய ஜனதா கட்சி இந்த நாட்டை நாசம் செய்து கொண்டிருக்கிறது. எந்த மாநிலத்தையும் எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களை நிம்மதியா விடுறது இல்ல. ஊழல் செஞ்ச ஊழல் செஞ்சேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஏமாத்துறது. இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய ஆளுநர் உச்ச நீதிமன்றத்துல மன்னிப்பு கேட்டிருக்கிறார். பொன்முடியிற வழக்குல மன்னிப்பு கேட்கிறாரு. மன்னிப்பு கேட்கிறேன்னு சொன்னா நீ தப்பு பண்ணிருக்கேன்னு தானே அர்த்தம், சட்டத்தை ஏமாற்றி இருக்கிறேன் தானே அர்த்தம். ஆக ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை இங்கே நிலவி கொண்டிருக்கிறது. இந்த பாரதிய ஜனதா கட்சி வீழ்த்தப்பட வேண்டும். அதற்காக இது இந்த பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டிலே ஆட்டம் போட்டுட்டு இருக்கிறீங்க. நிச்சயமாக பொய்யை ஒன்றையே மூலதனமாக வைத்து இந்த தமிழ்நாட்டிலும் நீங்கள் புகுந்து கொண்டிருக்கிறீர்கள். அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு நேர்மையான முதலமைச்சரை, நேர்மையான தலைவரை கைது செய்திருக்கிறீர்கள். இது தமிழக ஆம் ஆத்மி கட்சி நேற்றிலிருந்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறது. இந்தியா முழுக்கவும் இதற்கான எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறது. இந்தியாவில் இருக்கிற எல்லா அரசியல்வாதிகளும் அரசியல் கட்சிகளும் எதிர்த்து கொண்டிருக்கிறது. இவர்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்தியா கூட்டணியில ஆம் ஆத்மி கட்சி சேர்ந்ததுதான் பிரச்சனை, வேற ஒண்ணும் கிடையாது. இந்தியா கூட்டணி ஒண்ணும் சேராதுன்னு நினைச்சான், இந்தியா கூட்டணி எடுபடாதுன்னு நினைச்சான். இந்தியா கூட்டணியில் அரவிந்த் கெஜ்ரிவால் என்ற ஒரு மாமனிதர் அந்த இந்தியா கூட்டணியில் சேர்ந்ததற்கு பிறகுதான் இந்தியா கூட்டணியே வலிமை பெற்றிருக்கிறது. இந்தியா கூட்டணியில் ஆம் ஆத்மி சேராது, அரவிந்த் கெஜ்ரிவால் சேர மாட்டாரு, சண்டே சச்சரவு இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தது. இன்றைக்கு அதை மாற்றி நாடுதான் முக்கியம், எங்களுக்கு கட்சி முக்கியமா நாடு முக்கியமா என்றால் நாடுதான் முக்கியம் என்பதை அரவிந்த் கெஜ்ரிவால் நிரூபித்து காட்டியிருக்கிறார். அருமையான செட்டில்மெண்ட், அருமையான சீட் ஷேரிங் பண்ணி இன்னைக்கு வெற்றி நடை போட்டது இந்த இந்த அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் பிடிக்கல. இவர்கள் தோல்வி அடைய போவது உறுதி. நூத்தி ஐம்பது நானூறு சீட்டு எவனா சொல்லுவானா? நானூறு சீட்டு ஜெயிக்க முடியுமா உன்னால? இத்தனை தடவை ஜெயிச்சிருக்கிறியா? இந்த தடவை ஆன்டி இன்கம்பன்சி அதிகமா இருக்கிற இந்த காலகட்டத்துல நானூறு சீட்டுக்கு என்ன வேலை? நீ நாற்பது சீட்டு அதிகப்படியாக இவர்கள் நூற்றி ஐம்பது சீட்டுகளுக்கு மேல ஜெயிக்க முடியாது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதை தான் தானே தமிழ்நாட்டுல திரும்பி திரும்பி வர்ற நீ. அங்க முடியல, அங்க வடநாட்டுக்காரன் பூரா எதிர்த்துட்டான். இங்க தமிழ்நாட்டிலாவது ஏதாவது ஏலம் உள்ளான்னு வந்திருக்கிற. இங்கேயும் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை உங்கள் மீது, உங்கள் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. இங்கேயே நீங்க ஓட்டு மிஷின்ல ஏதோ ஃப்ராட் பண்ண போறீங்க. அதை லாபி பண்றதுக்கு தான் எங்களுக்கு இங்க செல்வாக்கு இருக்குன்னு காட்டுறதுக்கு தான் எங்களுக்கு மக்கள் மோடி பின்னாடி வர்றாங்கன்னு ஒரு பொய்ய புரட்டை உண்டாக்குவதற்கு தான் நீங்கள் தமிழ்நாட்டில் மீண்டும் மீண்டும் வந்து இங்கே ஏமா மக்களை ஏமாற்ற நினைக்கிறீர்கள். இங்கே உங்களுடைய பாச்சா பலிக்காது. நிச்சயமாக இந்தியாவில் எந்த கட்சியும் தோற்காத கட்சி அல்ல, எந்த பிரதமரும் தோல்வி அடையாத பிரதமர் அல்ல. ஆகையினால் நான் தெளிவாக சொல்லுகிறேன், உங்களை வீழ்த்துவதை தவிர ஆம் ஆத்மி கட்சிக்கு வேற வேலை இல்லை. இந்த கொஞ்சம் பொறுங்க, இந்த இதை ஒழிப்பதை தவிர ஏங்க டைவர்ட் பண்றீங்க? ஆகையினால முடிக்கதான் போறேன். ஆகையினால ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும், நல்லவர்கள் அரசியலுக்கு வரணும் அப்படிங்கறத உணர்த்துவதற்கு நாங்கள் இந்த இறங்கி இருக்கிறோம். இந்த தேர்தலில் மக்கள் மத்தியில இவர்களுடைய அயோக்கியத்தனத்தையும் இவர்களுடைய அடாவடியையும் நாங்கள் ஆம் ஆத்மி கட்சி தோழர்கள் வீடு வீடாக சென்று மக்களிடம் எடுத்து சொல்லுவோம். தமிழ்நாட்டில் நாற்பதற்கு நாற்பது தொகுதிகளில் ஒரு தொகுதி கூட உங்களை நாங்கள் ஜெயிக்க விட மாட்டோம் என்பதை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். இப்பொழுது நாங்க நல்ல பரவாயில்ல, நல்ல பஸ் எல்லாம் கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. என்ன நாங்க வந்து மக்களுக்காக போராடுறவங்க. எங்களுக்கு ஐயா எங்களை கைது பண்றதா வழக்கமா போச்சு. இன்னைக்கு எங்க தலைவரை கைது பண்ணிருக்கிறீங்க. அதனால இந்த கைது இதுக்கெல்லாம் பயந்த ஆளு நாங்க கிடையாது. இருந்தாலும் நாங்க நியாயமான முறையில் நேர்மையான எங்கள் உங்கள் ஆதங்கத்தை நாங்க வெளியில சொல்ல வந்திருக்கிறோம். கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணுங்கிறது எங்கள் தான் எங்களோட நோக்கம். இது மாதிரி அடாவடி கும்பல் ஒழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களோட நோக்கமாக இருக்கிறது என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். கோஷம் போடுங்க.
முட்டாள் மோடி ஒழிக. நவீன ஊழல் நாயகன் மோடி ஒழிக. காப்போம் காப்போம், இந்தியாவை காப்போம். காப்போம் காப்போம், இந்திய இறையாண்மையை காப்போம். விடுதலை செய், விடுதலை செய், அரவிந்த் கெஜ்ரிவாலை விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், மக்கள் தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவாலை விடுதலை செய். கொல்லாதே, கொல்லாதே, ஜனநாயகத்தை கொல்லாதே, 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 ஜனநாயகத்தை கொல்லாதே, ஜனநாயகத்தை கொலை செய்யும் மோடி ஒழிக. நவீன ஊழல் நாயகன் மோடி ஒழிக, ஒழிக, ஒழிக.
விடுதலை செய், விடுதலை செய், அரவிந்த் கெஜ்ரிவாலை விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், அரவிந்த் கெஜ்ரிவாலை விடுதலை செய், எங்கள் தேசிய தலைவரை விடுதலை செய். மோடி அரசு முட்டாள் அரசு, மோடி அரசு முட்டாள் அரசு, எங்கள் தேசிய தலைவரை விடுதலை செய். ஒழிக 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 ஒழிக, ஈடிய ஏவ மோடியே ஒழிக.
ஒழிக ஒழிக
ஒழிக
ஒழிக
ஒழிக.
ஒழிக.
ஆம் ஆத்மி தலைவரை விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், அரவிந்த் கெஜ்ரிவாலை விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், அரவிந்த் கெஜ்ரிவாலை விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், எங்கள் தேசிய தலைவரை விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய்.
பாசிச மோடி ஒழிக, பாசிச மோடி பாசிச மோடி, பாசிச மோடி, பாசிச மோடி, பாசிச மோடி. மோடி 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 மோடி.
மோடி ஒழிக.
வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். எங்கள் தலைவரை விடுதலை செய். எங்கள் தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் விடுதலை செய். அரவிந்த் கெஜ்ரிவால் விடுதலை செய். நாளைய பிரதமர் எங்கள் தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால். நாளைய பிரதமர் எங்கள் தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால்.
எங்கள் தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால்.
மக்களாட்சி வெற்றி பெறும், மக்களாட்சி வெற்றி பெறும்.
மக்களாட்சி வெற்றி பெறும்.
தலைவர் வாழ்க, அரவிந்த் கெஜ்ரிவால் வாழ்க.
தலைவர் வாழ்க. அரவிந்த் கெஜ்ரிவால் வாழ்க.
விடுதலை செய், விடுதலை செய், தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் விடுதலை செய்.
விடுதலை செய், விடுதலை செய். அரவிந்த் கெஜ்ரிவாலை விடுதலை செய்.
விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய்.
விடுதலை செய், அரவிந்த் கெஜ்ரிவாலை விடுதலை செய்.
அரவிந்த் கெஜ்ரிவாலை விடுதலை செய்.
விடுதலை செய், விடுதலை செய்.
விடுதலை செய், விடுதலை செய்.
அரவிந்த் கெஜ்ரிவாலை விடுதலை செய்.
பா சைடுல வாமா, யாருமா அது? பிரதர் பா, அக்னி அக்னி சைடுல வாமா. பிரதர் அப்பா யாருப்பா சைடுல வந்து எடுப்பா, அங்க வாங்க. சைடுல வா, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க. மேல கூட ஏறிக்கங்க.
அரவிந்த் கெஜ்ரிவால், அரவிந்த் கெஜ்ரிவால், அரவிந்த் கெஜ்ரிவால், அரவிந்த் கெஜ்ரிவால், அரவிந்த் கெஜ்ரிவால்.
தல தல
விடுதலை செய், விடுதலை செய்.
போதும் போதும்.